போஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் காமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமோடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு பத்து ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க